கிருஷ்ணாதிபட்டினத்தில் வந்து பழைய கஸ்டமர், ஆறு வருஷ கஸ்டமர் ஃபோன் அடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே டிவிஎஸ் பேட்டரி வச்சுருந்தோம், அதை வீணாக போயிடுச்சு. அதை அப்படியே செட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம டார்க்குடைய lithium five phosphorus one kilowatt மாட்டியிருக்குது. Five years warranty company தரப்பில் சொல்கிறாங்க. கம்பெனி தரப்பில் வந்து பன்னெண்டு வருஷம் வரையும் உழைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் வருஷம் எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக ப்ளேஸ்க்கே வந்து பார்த்து கொடுக்குறாங்க. இதில் டிஜிட்டலில் வந்து பேட்டரியோட வோல்ட்டு, வீட்டுடைய கரண்ட்டு வோல்ட்டு எவ்வளோ வருதுன்னு காமிச்சிரும். ப்ளஸ் வந்து இது ஆட்டோ சர்க்யூட் பிரேக்கர் அங்கே சைடில் இருக்குது. சர்க்யூட் பிரேக்கர் ஏதாவது ப்ராப்ளம்னா ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும். அதோட இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி கம்பெனி தரப்பில் இப்போ அட்வான்ஸு எஸ்எம்பிஎஸ் போர்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க. யாருக்கும் தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜேஆர் சர்வீஸ் கேர், காலேஜுக்கு ஆப்போசிட், தொகுதி பள்ளி அருகே.